அதாவது வந்து பிரதமர் narendramodi அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். அமெரிக்காவுக்கு போகும்போது அவர் ஏற்கனவே வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு நெருங்கிய ஒரு நண்பர். அவர் அறிமுகப்படுத்தும் போதே அமெரிக்காவில் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி தான் அறிமுகப்படுத்தினார். பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி அவர் பேசும்போது வந்து அவர் வந்து பேரம் பேசுறதுல கெட்டிக்காரரு, நண்பனாக இருந்தால் கூட விட்டு கொடுக்க மாட்டார். அது எல்லாமே நம்ம நாடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது உலகத்தில் எல்லாத்துக்குமே இது நல்லா தெரியும், எல்லா நாடுகளுக்கும் தெரியும். ஒரு உலக அரங்கில் இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு ஒரு மரியாதை, ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னாலே திரு narendramodi அவர்களால் மட்டுமே. அதுக்கு முன்னாடி எந்த பிரதமரும், அது குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் வந்து இந்த தீ இந்த இந்த வீணா போன இந்த காங்கிரஸும் இந்த திமுகங்கிற அந்த களவாணி கும்பல்களும் தான் ஆட்சியில் இருந்துச்சு. என்ன நடந்துச்சு? தினம் ஒரு ஊழல். எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அந்த நாட்டில் வந்து இந்தியனுக்கு மரியாதை இருக்காது. அப்போ இந்தியனுக்கு மரியாதை இருந்தால் தானே தமிழனுக்கும் இருக்கும். அந்த லட்சணத்தில் இவங்க வந்து வச்சுருந்தாங்க. இது நிறைய கதை இருக்கு பின்னாடி. அப்படி இருந்ததில் இன்னைக்கு ஒரு ஆண்மை உள்ள, இதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள் வந்து பொக்ரானில் வந்து அணுகுண்டு சோதனை நடத்தினார். அதன் மூலமாக முதல்ல ஒரு உலகம் முழுக்க கொஞ்சம் திரும்பி பார்த்துச்சு. அமெரிக்கா பொருளாதார தடை விதிப்பா விதிச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு அந்த நேரத்திலேயே. இருந்தாலும் அன்னைக்கு வந்து கொஞ்சம் கவனத்தை ஈர்த்தது, அவ்வளோதான் அந்த மட்டத்தில். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பங்களாதேஷ் விஷயமா என் ஃப்ரெண்டு modi பார்த்துக்குவாருங்க, நாலாள் தலையிட போகிறது இல்லைன்னு சொல்லிட்டார் அப்படியே. அதே மாதிரி F-35 நினைக்கிறேன், அந்த போர் விமானத்தெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் வந்து அறிவித்த உடனே பாகிஸ்தான்காரங்க அழுது புலம்புறாங்க, ஐயோ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த அளவுக்கு உலக அரங்கில் வந்து நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய, அது அரபு நாடுகள்லாம் கூட நல்ல ஒரு பேரை உருவாக்கியிருக்காருன்னா பிரதமர் narendramodi அவர்கள் மட்டுமே. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே உள்ள சில கழிசடைகளுக்கு மட்டும்தான் அது தெரியலை. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த விகடன் ஒரு பாரம்பரியமான ஒரு பத்திரிகை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்போவோ வந்து இந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு வந்து கொத்தடிமை வேலை பார்க்க, கொத்தடிமை இல்லை, அதை கீழே போயிட்டாங்க. ரொம்ப கீழே இறங்கி காலை கழுவி விடக்கூடிய வேலை வரைக்கும் இன்னும் என்னெல்லாம் கழுவி விடுவாங்களே தெரியல. அந்த அளவுக்கு இப்படியெல்லாம் ஒரு பத்திரிகை நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி, நாடுன்னு வரும்போது நாடுன்னு நான் நேஷன் ஃபர்ஸ்ட் அந்த லெவலில் நிற்கணுங்க. அது ராகுல் காந்தியாக இருந்தாலும் வெளிநாட்டில் போய் நம்ம நாட்டை இழிவுபடுத்துறதே ஒரு பொழப்பா வச்சுட்டாலே இது. இவங்க வந்து பிரதமரை இழிவுபடுத்திட்டு வெளிநாட்டை ரெண்டு நாட்டு தலைவர், உலகத்தில் மிகப்பெரிய வல்லரசு அமெரிக்கா, அந்த அமெரிக்க அதிபரும் நம்ம நாட்டு பிரதமர் அங்கே போய் உட்கார்ந்துருக்கும் போது நம்ம நாட்டுக்கு பிரதமருக்கு கையில் காலில் வந்து விலங்க மாட்டி அதை வந்து ட்ரம்ப் கையில் வச்சிருக்க மாதிரி ஒரு கார்ட்டூன் வரையணும். என்ன திமிரு பார்த்தீங்களா? இதெல்லாம் திமிரினுடைய உச்சம். இப்போ என்னன்னா இந்த மாதிரி கார்ட்டூன் வரைஞ்சனால அந்த விகடன் ப்ளஸ் அந்த விகடன் வலைத்தளத்தை வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை கொடுத்திருந்தாரு annamalai. annamalai வந்த பிறகு தாங்க tamilnadu ட்டில் எதுனாலும் நடக்குது. இன்னமும் சொல்ல போனால் annamalai சொன்னால் செய்வார், அவ்வளோதான். அவர் கெட்ட பையன், கண்டிப்பாக எதை சொன்னாலும் செய்து விடுவார். கடைசியில் வந்து இந்த அண்ணா அறிவாலயம்னு ஒன்று திமுகவுக்கு தலைமை அலுவலகம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய செங்கலை கடைசி செங்கல் வரைக்கும் உருவேன்னு சொன்னால் கண்டிப்பாக உருவி விடுவார். ஏன்னா அவர் ஒரு கெட்ட பையன், சொன்னதை செய்து விடுவார். அப்படிதானே அவர் நடந்துட்டு இருக்காரு. டங்ஸ்டன் ஆலையே நிறுத்துவோம் அப்படின்னா நிறுத்தி விட்டார்ல. அதே மாதிரி திமுகவை அழிப்போன்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக அழிச்சு விடுவார். இது இருக்கட்டும். இந்த திமுகவுக்கு கொத்தாணி மேடை, அதை குடும்பத்துக்கு பணிவிடை செய்யக்கூடிய வேலையை தான் இந்த விகடன் குழுமம் வந்து செய்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு கீழே இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு நேர்மையான பாதையில் போகலாம். தேசம்னு வரும்போது தேசத்துக்கு எந்த வகையில் நல்லதோ அதை தான் செய்யணுமே ஒழிய எந்த வகையில் இழிவுபடுத்தணுமோ அதை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த குழுமத்தினுடைய அந்த பங்குதாரர் முதற்கொண்டு வேலை பார்க்குற வரைக்கும் எல்லாம் தேச துரோகிகளாகவே உள்ளவே ஐக்கியமாயிட்டதுனால அதுகிட்ட வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. இந்த விஷயம் என்னன்னா, அதை விகடனை வந்து இணையதளத்தை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு இது வந்துச்சு. அது நான் இன்னைக்கு செக் பண்ணி பார்க்கும்போது அது லைவ்ல தான் இருக்குது. எனக்கு என்ன புரியலை. annamalaiயே சொன்னாங்க கூட எல்முருகனே நடவடிக்கை எடுத்ததாக வெளியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அது இருக்குது. எந்த அடிப்படையிலன்னு எனக்கு தெரியல. குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து அதை தடை செய்திருக்காங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம், அதை நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். எப்படியோ ஒரு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கை ஒன்று சொன்ன உடனே tamilnadu ட்டில் உள்ள அத்தனை அந்த தேச துரோக கும்பல்களும் வந்து வெளியே வந்து எல்லாம் ட்வீட் போட்டு எல்லாம் வந்து அவங்கவுங்க கருத்தை வந்து தெரிவிக்க போறேங்கிற மாதிரி வைகோல இருந்து இந்த சு வெங்கடேசன்ல ஒருத்தர் இருங்க. இந்த ஆளுங்கெல்லாம் எப்படி ஓட்டு போட்டாங்க அந்த மதுரை மக்கள்லேயும் நமக்கு தெரியல. அதாவது கேரளாக்காரன் தண்ணியோட முல்லை பெரியார் ஒரு பெரிய விவசாயத்துக்கான இதை வந்து முல்லை பெரியார் அணையில தண்ணியை தேக்க விடாம அவன் 1008 இடைஞ்சலை கொடுத்துட்டு இருக்கான். ஒரு நாள் கூட அதை பத்தி பேசவே இல்லை இந்த ஆள். பாராளுமன்றத்திலும் பேசல, ஒரு அறிக்கையும் விடல. ஏன்னா அங்கே இருக்குது இவங்க கட்சி. இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு சரி பரவாயில்ல இருக்கட்டும். கடைசி காலத்தில் இப்படி தான் சில விளக்குகள் வந்து பிரகாசமாக எரியும், அணையப்பக்கூடிய விளக்கு அது இருக்கட்டும். கட்சியை கொண்டு போய் அறிவாலயத்தில் அடகு வச்ச பிறகு இவங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இவங்க முதல் கொண்டு வைகோல இருந்து ஆரம்பித்து எல்லாரும் நடந்து ஒன்ட்டு இன்னைக்கு அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, இல்லைன்னா ட்விட்டரில் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக நாம் இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மு.க. stalin இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இதுக்கு வந்து ஒரு ட்வீட் போட்டு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார். பத்திரிகை சுதந்திரம் வந்து எல்லாம் நாசமாக போச்சுங்கிற மாதிரி அவர் வந்து இதை வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ இந்த இடத்துல நாம் வந்து அவருடைய ட்வீட்ல இருந்தே நம்ம ஆரம்பிப்போம். அது எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். முக்கியமாக இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து ட்விட்டர் பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, எக்ஸ் வலைத்தளம், MK stalin அவருடைய தான். அதில் வந்து அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, இதழியலில் நூற்றாண்டு காலமாக இயங்கி வரும் விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டிருப்பதற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்துக்களுக்காக ஊடகங்கள் முடக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு அழகல்ல.
பாஜகவின் பாசிச தன்மைக்கு இது எடுத்துக்காட்டு ஆகும். முடக்கப்பட்ட இணையதளத்திற்கு உடனடி அனுமதி வழங்கிட கேட்டுக்கொள்கிறேன். அதாவது அந்த ஆடு நனைகிறதுன்னு சொல்லி ஓநாய் வந்து அழுதுச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி இருக்கு. அதாவது நீங்கள் ரொம்ப ரொம்ப முன்னாடியெல்லாம் போக வேண்டாம். சவுக்கு சங்கரை இவர் எதுக்கு கைது பண்ணாங்க? அவருக்கு மேலே பல வழக்குகளை தொடர்ந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தாங்களே, எதுக்கு போட்டாங்க? அவர் எழுதினாரு, அதனால தானே போட்டீங்க, அதனால தானே சார் போட்டீங்க. நீங்கள் கருத்து சுதந்திரம்னு சொல்கிறீங்க, கருத்தை உண்மையான கருத்தை சொல்கிறவனை கூட நீங்கள் வந்து கைது பண்ணிட்டு இருக்கக்கூடிய கும்பல் நீங்கள். அதாவது பேய் அரசாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள்னு சொல்கிற மாதிரி பட்ட தன்மை இது. முரசொலி நாளிதழில் உங்கள் தந்தை கேவலமாக சித்தரிக்கும் போது வராத கண்டனம், உங்கள் திருட்டு திராவிட கொள்கை ரோல் மாடல் பெரியாரையே இவ்வளவு கேவலமாக சித்தரித்த போது வராத கண்டனம் இப்போது வருகிறது என்றால் என்ன பாசம் முதல்வரே? கொஞ்சம் அந்த அவர் அட்டாச் பண்ணியிருக்க படங்களை ஒன்று பாருங்க. இன்று காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. திருட்டு இது மேலே உள்ளது. நீங்கள் இந்த கார்ட்டூனை மட்டும் பாருங்க. முன்னாடி இருக்கிறது நேரு, பின்னாடி இருக்கிறது காமராஜர். அவருக்கு எப்படி அவரை வந்து எப்படி கேலி பண்ணியிருக்காங்கிறத பார்த்துருங்க. அடுத்து வந்து காமராஜருக்கு பொம்பளை வேஷம் போட்டு அங்கே வந்து முரசொலி பொங்கல் மலர் இது எந்த மாதிரியானதை பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்துருங்க. பிடித்து வைத்த அழுக்கு பிள்ளையார், அதாவது முரசொலி பொங்கல் மலர் 1970. இதை நீங்கள் அப்படியே பார்த்துருங்க. மிச்சத்தை நீங்கள் பொறுமையாக பாருங்க. மோசமான அரசியல்வாதி கருணாநிதியை போட்டு கருணாநிதி பேசுறது என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிறத சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தியை கபோதி என்றார், பக்தவசலத்தை குரங்கன் என்றார், ஜீவானந்தத்தை செவிடு என்றார், காமராஜரை அண்டங்காக்கா என்றும் எருமை தோலன் என்றார், இந்திரா காந்தியை விதவை என்றார், நாவலரை நெடுமரம் என்றார், எம்ஜிஆரை ஊமையன் என்றார், மூப்பனாரை மூளை கோளாறு என்றார், அப்துல் கலாமை கலகக்காரன் என்றார், ராஜீவ் காந்தியை எருமை கன்று என்றார். அது ஒரு இது. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு கார்ட்டூன், இது ஈவேராவை பற்றி, அவருடைய குருநாதர், அவருக்கு வழியில தான் நாங்கள் ஆட்சி நடத்துறோம்னு இப்போ சொல்றாங்கல்ல, அதை பற்றி. துணி விலை உயர்ந்தது ஏன்? அதை அப்படியே கொஞ்சம் சூம் பண்ணி நம்ம பார்ப்போம். துணி விலை உயர்ந்தது ஏன்? புலச்சி எல்லாம் ஜம்பர் போட ஆரம்பிச்சிட்டா அதனாலே தான். அரிசி விலை உயர்ந்தது ஏன்? கள் குடிக்கின்ற பசங்க எல்லாம் சோறு திங்குறானுங்க, அதனால தான். அடுத்து வந்து வேலையில்லா திண்டாட்டம் அதிகம் ஏர், பள்ளு பறையனுங்க படிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அதனால தான், அதனாலேயே தான். கார்ட்டூன் கவர், கார்டு கவர், எது போஸ்ட் கார்டு கவர் விலை உயர்ந்தது ஏன்? தபால்காரனெல்லாம் அதிக சம்பளம் வாங்குகிறானே அதனால. இது வந்து முரசொலி பொங்கல் மலர் 1962 இந்த கார்ட்டூன்லாம் வந்தது. அடுத்து இன்னும் கடைசியாக ஒன்று, விபூதி பூசிக்கொள்ளாதது ஏன்? சன்னிதானம் பூசிக்கோ என்றால் பூசிக்கொள்வேன், சன்னிதானம் வந்து சொன்னால் நான் வந்து பூசிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லியிருக்காரு. இந்த கார்ட்டூனெல்லாம் நீங்கள் இன்றைய இளைய தலைமுறை கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டியது. அதை தான் அவங்க வந்து போட்டிருக்காங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட பின்னூட்டங்கள் இருக்குது. நீங்கள் பொறுமையாக அந்த இதில் போய் எம்கே stalin அதில் போய் நீங்கள் பாருங்கள். எக்ஸ் வலைத்தளத்தில், அதாவது ட்விட்டர் பக்கத்தில் போய் பாருங்கள், நிறைய இருக்குது. நல்ல பொழுதுபோகும் உங்களுக்கு. கீழே இதே மாதிரி தான் நிறைய போட்டிருக்காங்க. நிறைய அட்டாச் பண்ணி நிறைய வீடியோக்களெல்லாம் சேர்த்து சேர்த்து போட்டு வறுத்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்க்ரீன்ஷாட்டை நான் அதோட நிறைவு செய்கிறேன். அதாவது கருத்து சுதந்திரத்தை பற்றி இவர் பேசுறதுக்கு முன்னாடி இவர் சமீபத்தில் ரொம்ப தூரத்துக்கெல்லாம் நான் போகலை. அதாவது துக்ளக்கை வந்து நிப்பாட்டினதோ இல்லைனாக்கி வந்து தினமலர் தினத்தந்தி அலுவலகத்தில் போய் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இது போராட்டம் பண்ணதோ அதை மாதிரியான பழைய காலத்து சம்பவத்துக்கு நான் போகலை ஐயா. இவர் இந்த முதலமைச்சராக நாற்காலியில் stalin உட்கார்ந்த பிறகு 2021க்கு பிறகு இன்னும் சொல்ல போனால் இன்னும் சமீப காலத்தில் தினமலர் இவர் வந்து ஒரு காலை உணவு பள்ளிகளில் காலை உணவு திட்டம்னு ஒன்று அறிமுகப்படுத்தினார். அந்த திட்டத்தை வந்து தினமலரில் குறிப்பிட்ட பதிவுகள் இதை யாராவது உண்மையை வெளியே போட்டு உடைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு குரல் விலையை நெரிக்கிற வேலையை செய்துட்டு இருக்காங்க. இது உங்கள் காலத்தில் இல்லை, உங்கள் அப்பா காலத்துலேயே அதான் நடக்குது. அதாவது எக்மோரில் ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையினுடைய தந்தை வந்து கருணாநிதினு குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னதுக்கு என்ன வேலை பார்த்தாரு உங்கள் அப்பா? என்ன வேலை பார்த்தாரு சார்? கருத்து சுதந்திரத்தை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களா? அதே உங்கள் அப்பா கருணாநிதிக்கு வந்து annamalai பல்கலைக்கழகத்தில் வந்து டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி உதயகுமார்னு ஒரு மாணவனை வந்து கொன்னீங்களா? அது எந்த கருத்து சுதந்திரத்தில் வருது? அவர் வந்து ஒரு முட்டாளுக்கு இந்த விருதை, தகுதி இல்லாதவருக்கு விருது டாக்டர் பட்டமாங்கிறதுன்னு அந்த மாணவனுடைய கொந்தளிப்பு. அதான் அவர் சொல்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? சொன்னார். கடைசியில் அவரை கொலை செய்துட்டு அவங்க அப்பாவே என் மகனே சாவலைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிட்டீங்களே. இதெல்லாம் என்ன வகையான கருத்து சுதந்திரம்? யோசிக்க வேண்டியது இருக்கு. பிறர்க்கென்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே வரும். <laughs> மறுக்கவே முடியாது. அடுத்து வர ஒரு வருஷத்துக்குள்ளால தேர்தல் வரப்போகுது. உங்களுக்கு எதிராக இதை மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும். அன்னைக்கும் கருத்து அதுக்கு தான் ஒருத்தர் குறிப்பிட்டிருக்கார், இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருங்க, பின்னாடி நமக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு. இன்னும் பல்வேறு இதை வந்து எடுத்து வைப்பாங்க, உண்மைகளை எடுத்து வெளியே வைப்பாங்க. அப்பவும் கருத்து சுதந்திரம்னு சொல்லி ஏத்துடுங்க. அன்னைக்கு வந்து தின மலம், அந்த மலம், இந்த மலம்லாம் பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.